Radio City Love Guru.
Radio city love குருவோட நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம் எஃப்எம்னா.
Radio City ninety-one point one.
Radio City.
Radio city love Guru நிகழ்ச்சியில் இந்த மின்னஞ்சல் நேரத்தில் உங்ககிட்ட நான் அடுத்ததா பகிர்ந்துக்க போற மின்னஞ்சல் ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாத தோழி கிட்ட இருந்து வந்திருக்குது. எஃப்எம் ஓடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம் ரேடியோ சிட்டி. ஏன் அவனை love பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது காரணம் கேட்டாங்கன்னா அப்பதான் எனக்கே காரணம் தேடணும்னு தோணுது. காரணமே இல்லை எதுக்காக அவனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னுடைய காதல் அவனுக்கு ஒரு பொருட்டாவே தெரியல. என்னுடைய காதலை அவன் நிராகரிச்சுட்டே இருக்கான். இது இன்னைக்கு நேத்து இல்ல, ரெண்டு வருஷமா. பட் ஸ்டில் எனக்கு அவனை பிடிச்சிருக்குது லவ் குரு. ஆமா, ரொம்ப உண்மையா இருக்கான், அவ்வளவுதான், மத்த எதுவுமே கிடையாது. நிறைய குடிப்பான், அதனால குடிப்பேன்னு சொல்றான். குடிச்சா கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவேன்னு சொன்னான். அவன் உண்மையா இருக்காங்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது. பட் மத்தவங்க எல்லாம் கேட்டாங்கன்னா இது என்ன முட்டாள்தனமா இருக்குதுங்கிறாங்க. மத்தவங்களுக்கு முட்டாள்தனமா தெரியுறது எனக்கு புனிதமான ஒரு விஷயமா தெரியுது. எஸ், I love him மேட்லின்னாங்க. Okay, so இந்த தோழி ஒருத்தங்களை காதலிக்கிறாங்க. அண்ட் அந்த பர்சன் தன்னுடைய என்னென்ன கெட்ட குணாதிசயங்கள் இருக்கோ அது அத்தனையும் ரொம்ப போல்டா சொல்லியிருக்காரு. அதுதான் தனக்கு பிடிச்சிருக்கிறதா ஒரு காரணமாக தேடி வச்சிருக்காங்க. மத்தவங்க கேட்டா சொல்லணும் இல்லையா, ஏன் அவனை பிடிச்சிருக்குது அப்படின்னு கேட்டா சொல்றதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அந்த காரணத்தை யோசிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் லவ் குரு, இந்த நிமிஷம் நான் அவனை love பண்ணிட்டு தான் இருக்கேன். அவன் என்ன வேணா வேணான்னு சொல்லலாம், பட் என்னுடைய காதலை அவன் எப்படி வேணான்னு சொல்ல முடியும்? நான் அவனை காதலிக்கிறத அவன் தடுக்க முடியாது. அவன் வேணா என்ன காதலிக்காம இருக்கலாம், அவனை அவனே தடுத்துக்கலாம், பட் என்ன தடுக்கவே முடியாதுன்னாங்க. கொஞ்சம் கோபம் வரதான் செய்யும் இந்த மாதிரியான மின்னஞ்சல்லாம் படிக்கும் போது. பட் இருந்தாலும் காதல் இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனங்கள் இருக்குதான் செய்யும். அப்படின்னா லவ் குரு அவங்க பைத்தியம் சொல்ல வரீங்களான்னா இல்ல, அவங்களுடைய உணர்வு கண்மூடித்தனமான ஒரு உணர்வு. இதை நான் ஆதரிக்கலன்னு சொல்ல வரேன், வேற எதுவும் கிடையாது. ஸ்டேடியம் நீங்க கேட்டுட்டு இருக்கிறது எஃப்எம், எஃப்எம் ரேடியோ சிட்டி.